ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மாடி தோட்டத்தில் ஒரு சின்னதாக ஒரு கீரை அறுவடை வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். நேற்றுக்கு கடைக்கு தேவைன்னு சொல்லிட்டு கீரைக்காரர்கிட்ட நான் ஒரு கட்டு கொத்தமல்லி கீரை வாங்கியிருந்தேன். அவர்கிட்ட அந்த கீரையும் என்ன விலைன்னு கேட்கக்கூடிய டைம் அவர் சொன்னது 20 ரூபான்னு சொன்னார். ஆனால் கீரை ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்போ நான் நினச்சேன் வாங்கலாமா வாங்க வேண்டாமான்னு யோசித்தேன். நம்ம மாடி தோட்டத்துலலாம் கீரை நிற்கிது, பறிக்காமல் விட்டுருக்குமேன்னு சொல்லிட்டு சரி வேணான்னு சொல்லிட்டு கொத்தமல்லியை ஒண்டியாக வாங்கிட்டு வந்துட்டேன். இப்போ பார்க்குறது பொன்னாங்கண்ணி கீரைங்க. ஒரு டைம் இது எனக்கு கீரைங்கிறது எனக்கே தெரியாதுங்க. இந்த கீரையை பார்க்கக்கூடிய டைம் எல்லாம் இந்த கீரை நான் ஃபஸ்ட்டாக எப்படி பார்த்தேன்னா, நான் ஃபஸ்ட்டு இந்த வீட்டுக்கு வரக்கு முன்னாடி ஒரு காலி கிரவுண்டில் தான் இருந்தேங்க. அந்த காலி கிரவுண்டில் நிறைய இது முளைச்சிருந்துச்சு. அப்போ என் பொண்ணோட ஃப்ரெண்டு ஒருத்தவங்க எங்கள் வீட்டுக்கு வந்தாங்க. அவங்க பார்த்துட்டு சொன்னாங்க, இவ்வளோ கீரை நிற்கிதே பறிக்க வேண்டியதானேன்னு. அப்போ தான் எனக்கு தெரியும் இது ஒரு கீரை அப்படிங்கிறது. அதுவரை எனக்கு தெரியவே தெரியாது. எங்கள் ஊரில் நாங்கள் இது பார்த்ததும் இல்லை, சமைச்சதும் இல்லை. இதுதான் இப்போ தான் நான் ஃபஸ்ட்டாக பார்க்குறது. அப்போ அவங்க சொன்னாங்க, நான் ஒரு கவர் கொடுங்கன்னு சொல்லிட்டு என்கிட்ட அந்த கவர் வாங்கி அவங்க அந்த கவர் நிறைய அதை பறிச்சுக்கிட்டு போனாங்க. அப்படி 2-3 வாட்டி வந்து பறிச்சுட்டு போனாங்க. ஒரு வாட்டியாவது எனக்கு இதில் வச்சு பார்க்கணும்னு சொல்லிட்டு அப்போ அந்த கீரையை அந்த காலி கிரவுண்டில் நின்று நானும் அதே மாதிரி பறித்து அவங்ககிட்ட கேட்டேன் எப்படி பண்ணலான்ட்டு. அவங்க சொன்னாங்க, பருப்பு போட்டு பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி பருப்பு போட்டு அதே மாதிரியே நானும் பண்ணேன். கடலை பருப்பு போட்டு பொரியல் மாதிரி பண்ணி சாப்பிட்டேன். சின்னதாக பொடியாக நறுக்க சொன்னாங்க, அதே மாதிரியே நறுக்கி பண்ணேங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த மாடி தோட்டத்தில் இந்த வீட்டில் வந்ததுக்கப்புறம் ஒரு கிளையை ஒடிச்சு நான் ஒரு பாட்டில் வச்சு அப்படி வளர்த்திட்டு வரேங்க. எனக்கு அடிக்கடி கிடைக்கும். இந்த ஒரு தண்டுக்கீரையை பாருங்களேன், வேஸ்ட்டுங்களெல்லாம் ஒரு கோணி பைக்கில் போட்டு வச்சுருந்தேங்க. அதுக்குள்ளே அழகாக முளைச்சி பெரிய ஒரு தண்டுக்கீரையாக முளைச்சி நிற்கிது. அதையும் பறித்து எடுத்துக்கிட்டேன். ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பாருங்களேன். எந்த ஒரு பூச்சி தாக்கலும் இல்லை, அவ்வளோ அழகாக இருக்குது. ஏதோ கழுவ வேண்டிய தேவையே இல்லைங்கிற மாதிரி அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஆனால் கழுவி தான் பண்ணணும், கழுவி தான் பண்ணுவேன். அதே மாதிரி மணத்தக்காளி கீரையை பாருங்களேன், அதுவும் அப்படி தான், தானே முளைக்கிறாங்க, அறுவடை கொடுக்குறாங்க. எனக்கு தேவை உள்ள டைம் எல்லாம் இப்போ மாடி தோட்டம் தான். கீரை ஒரு சின்ன சின்ன அறுவடையாக இருந்தால் கூட நமக்கு ஃபேமிலிக்கு போதும், ஒரு நேரம் சாப்பிட கிடைச்சா கூட போதுங்கிற மாதிரி இருக்குதுங்க. அவ்வளோ இருந்துச்சு. இன்னைக்கு இதுவும் ஒரு கட்ட அளவுக்கு, ஒரு கைப்பிடி அளவுக்கு எனக்கு கிடச்சிருந்துச்சு. தாராளமான, நானும் கொஞ்சமாக தான் கிடைக்கும்னு நினச்சிட்டு வந்தேன். ஆனால் அவ்வளோ தாராளமாக எனக்கு கிடச்சிச்சு. மணத்தக்காளி கிடச்சிச்சு, தண்டுக்கீரை கிடச்சிச்சு. அதே மாதிரி பொன்னாங்கண்ணி கீரை, அதோட பேரெல்லாம் எனக்கு மறந்து போயிடுது சில டைமெல்லாம். இவ்வளோ கிடச்சிச்சிங்க, 3 சைஸில் கிடச்சிச்சு. இதை நான் என்ன பண்ணலான்னு யோசித்தேன். யோசிக்கக்கூடிய டைம் அந்த பொன்னாங்கண்ணி கீரையை பருப்பு போட்டு பொரியல் மாதிரி பண்ணிக்கலாம், இந்த தண்டு கீரையும் இந்த இது மணத்தக்காளி கீரையும் போட்டு பருப்பு குழம்பு மாதிரி பண்ணிக்கலாம், கீரை குழம்பு மாதிரி பண்ணிக்கலாம்னு யோசிச்சுட்டு இருக்கேன். அப்படி தான் பண்ணணும். ஏன்னா இவ்வளோ நிறைய போட்டு பொரியல் மாதிரி பண்ணால் கூட சாப்பிட முடியாமல் ஆயிரும். அதனால் குழம்பும் பொரியல் மாதிரி பண்ணால் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இன்றைக்கி கீரை வாரம். இன்றைக்கி ஃபுல்லாக இந்த வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.